ஹமாஸை தோற்கடிப்பது கற்பனையான இலக்கு. நெதன்யாகு உடனடியாக மாற்றப்பட வேண்டும். இஸ்ரேல் போர்க்கால அமைச்சர் திட்டவட்ட அறிவிப்பு. ஹமாஸை தோற்கடிப்பது கற்பனையான இலக்கு என இஸ்ரேல் முன்னாள் தலைமை ராணுவ தளபதியும் போர்க்கால அமைச்சரவை உறுப்பினருமான காடி ஐசன்கோட் கூறியுள்ள கருத்து அந்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட்டு நெத்தன்யாகு அகற்றப்பட வேண்டும் என அவர் ஆவேசமாக கூறியுள்ளார். ராணுவ வீரராக இருந்த இவரது மகன் மற்றும் மருமகன் அண்மையில் ஹமாஸுக்கு எதிரான போரில் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ராணுவத்தின் தலைமை தளபதியாக இருந்த காடி ஐசன்கோட் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான பல போர்களை தலைமை தாங்கி நடத்தியவர். இதனால் இவரது கருத்து இஸ்ரேல் அரசியல் தலைவர்களிடையே பெரும் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மேலும் கூறுகையில், வடக்கு காசாவில் ஹமாஸ் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டது என நெத்தன்யாகு சொன்னார். ஆனால் தற்போது அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஹமாஸ் மீண்டும் அங்கிருந்து தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதுவே உண்மை. கட்டுக்கதைகளை இனிமேலும் கேட்க முடியாது. ஹமாஸை ஒழிப்பது என்பது நிறைவேறாத கனவு. போருக்கான இலக்கு இன்னும் அடையப்படவில்லை. ஹமாஸ் இன்னும் அழிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் சேனல் 12க்கு அளித்த பேட்டியில் அவர் மேலும் கூறும்போது, நெத்தன்யாகு மீது இனி மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஹமாஸ் பிடியில் உள்ள பிணைய கைதிகளை மீட்பதுதான் இப்போதைக்கு முக்கியம். அதற்கு பிறகு எதிரியை வீழ்த்துவது பற்றி பேசுவோம். போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தேர்தலை எப்படி நடத்த முடியும் என்ற கேள்வியை நிராகரிக்கிறேன். கருத்தொற்றுமை இல்லாமல் இந்த போர் நடைபெற்று வருகிறது. ஜனநாயக ரீதியில் ஒரு அரசை தேர்வு செய்த பிறகு ஒற்றுமையாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என அவர் பேட்டியளித்துள்ளார்.